ஹாய் சகோஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சார் என்ன பூங்கொடி சிஸ்டர், அனுஸ்ரீ ராமன் என்கின்ற அனு சிஸ்டர், நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிட்டீங்க. நான் ஒரு நாள் வீடியோ அப்லோட் பண்ணலன்ட்டு லேட்டுக்கு மன்னிக்கவும். பிரவலிகா பிராவலிகா சிஸ்டர், என் சிஸ்டர் டெய்லி ஒரு எபிசோட் போடுங்க அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம். ஏதோ ஒரு சுச்சுவேஷன் கிரிட்டிக்கலால் ஒரு நாள் லேட் ஆயிடுது. I am very very sorry. Mohammed bro ரொம்ப thanks bro, நான் சொல்கிறது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. Thima sister hi sister. Nandini Balasubramaniam sister hi sister. Rajeswari sister yellow heart sister, why crying? Hero இப்படி பண்ணுறது கடுப்பாக இருக்கா? சரஸ்வதிங்கிற சிஸ்டர் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்காங்க. Welcome sister. அந்த அளவுக்கு ஹீரோனை குடும்பப்படுத்தாலும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த எபிசோடில் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுவான் ஹீரோ. ஆனால் சிஸ்டர் அதுக்கெல்லாமா சாரி கேட்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கவிதை தானே, கண்டிப்பாக இந்த இதில் ஸ்கோப் இருந்தால் நான் சொல்லிடுறேன். எனக்கும் கவிதையே சொல்லணும்னு தான் ஆசையாக இருக்குது, ஆனால் கண்டென்ட் கிடைக்க மாட்டேங்குது, அதான் உண்மை. சார் என்வி ஹாய் சிஸ்டரா ப்ரோவான்னு தெரில, பட் ஹாய் சார் சிஸ்டர், ரொம்ப thanks sister. Deepa sister, நீங்கள் ஏதோ நடுவில் மலையாளத்தில் திட்டிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லா புரியுது. ஆனால் அது என்ன விஷயங்கிறது புரியல. ஆனால் ஹீரோவை திட் ஹீட் ஆனால் ஹீரோவை நல்லா திட்டிருக்கீங்க, thanks sister. பாத்திமாங்கிற சிஸ்டர் சைனீஸ் ட்ராமா நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஹீரோயினை தள்ளி விட்டதுக்கு அப்புறம் தான் ரொமான்டிக் நடக்கும் அப்படின்ட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. செக்கு நீங்கள் லவ்லின்னு சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சிஸ்டர் கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க, போங்கய்யா நீங்களும் உங்கள் காதலும். வைதேகி காத்திருந்தாலும் விஜயகாந்தை பார்த்து சொல்கிற ஒரு டைலாக்கு. லக்ஷ்மி சிஸ்டர் எனக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப thanks sister. Baegam Korean drama போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த கேட்டகரியில் கொரியன் ட்ராமா இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் போடுறோம். திமா ஹமீதுங்கிறவங்க இவங்க ஹீரோவே இல்லை, இவன் வில்லன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இந்த எபிசோடு உங்களை மைண்ட் சேஞ்ச் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸ்ரீ சிஸ்டர் எஸ்டர்டே கொஞ்சம் ஒர்க் ஆயிடுச்சு, வெளியில் போக வேண்டிய கண்டிஷன், அதனால் வீடியோ லேட்டாக வந்துடுச்சு, சாரி சிஸ்டர். அவன்யா சிஸ்டர், ஆமாம் ஒவ்வொரு டைம் சைக்கோவாக தான் நடந்துக்கிறான் ஹீரோ. பிரக்ஞா குயின் ரொம்ப thanks sister. Sneha sister, Sneha sister I like you. Sir ND ப்ரோவா சிஸ்டரான்னு தெரில, என்னோடய வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. Niya sister Anniyan movie பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிருக்கீங்க. கவிதை சொல்கிறது இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்க. ஓகே, உங்களுக்குனே நான் கவிதை தனியாக நான் சொல்கிறேன். ரெண்டுங்கிறவங்க I'm new Qamar அப்படின்னு சொல்லுவீங்க. Welcome to S T family. Sir sir hero பாசம் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஆமாம் bro, sorry sister. Priyanka sister அப்படிலாம் சொல்லாதீங்க. ஹீரோ ஒரு எப்படி சொல்கிறது, சைக்கோ தான் இருந்தாலும் அவனும் ஒரு ட்ரூ லவர் தான். ஜீவா ப்ரோ சொல்லியிருக்கீங்க இந்த ட்ராமாவில் ஹீரோ செத்துட்டா நல்லா இருக்குன்ட்டு. அப்படிலாம் செத்தா அப்புறம் கதை எங்கே போகிறது? நான் உங்களுக்கு ட்ராமா போட முடியாது. உங்கள் ஆதங்கம் எல்லாம் எனக்கு புரியுது, எனக்கும் அதே ஆதங்கம் தான். சரி எஸ் யூசர் எம்டியோட அவங்க சிஸ்டரோட சன்னோட பர்த்டேவா, அவங்களுக்கு என்ன பேர் அப்படின்னு தெரில, பட் அந்த பையனுக்கு நம்ம விஷ் பண்ணிவிடுவோம்.
Wish you happy birthday Nilavu. அதுக்கப்புறம் ஜெயந்தி சிஸ்டர், உங்கள் கமெண்ட்டை நான் படிக்கிறேன் இன்ட்ரெஸ்ட்டாக, ஒவ்வொரு லைனும் விடாமல் படிக்கும்போது அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. போட்டு போட்டு வச்சு டார்ச்சர் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி கடுப்பானீங்க. நீங்கள் ஹீரோவை ஹர்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்குது. அதே மாதிரி இந்த எபிசோடை பார்த்துட்டு என்ன சொல்லுறீங்கன்னு நானும் வெயிட் பண்ணேன்.
எபிசோட் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம ஹீரோருக்கு பழசெல்லாம் மறந்து போச்சு. அதை என்ன பண்ணான்னு நினைச்சானா ஹீரோ, அவ நடிக்கிறாளா இல்லை உண்மையா இருக்காளா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தண்ணிக்குள்ள தள்ளி விட்டு நீச்சல் தெரியுதா என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்தான். ஆனா அவ முழுகிட்டே இருந்ததை பார்த்துட்டு பயந்துடுச்சு. ஐயோ அவளுக்கு உண்மையிலேயே எல்லாம் மறந்து போச்சு போல அப்படின்னு அவளை காப்பாத்தி கொண்டு போயிட்டு பத்திரமா வச்சு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருந்தோடனே அவ எழுந்து எதுக்காக இப்படி பண்ண அப்படின்னு கேட்குறப்பயே கரெக்டாக ஹீரோ வந்துட்டு இல்லை நான் பண்ணல பண்ணல அப்படின்னு அவன் ஏதோ சொல்லி சமாளிக்க போகிற டக்குன்னு அவன் கட்டி பிடிச்சி, ஏய் உனக்கு அப்பவே தெரியல எனக்கு இருட்டுனாலும் தண்ணினாலும் பயம் அப்படின்னு, அப்புறம் ஏன்டா இப்படி பண்ணு அப்படின்னு அவள் பழைய மாதிரி பேசுறதை கேட்டோன்னே ஹீரோக்கு என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. ஆமாம் எப்படி இதெல்லாம் மாறி இருக்கு, நான் ஏன் இங்கே இருக்கேன், என்ன ஆச்சு என்ன ஆச்சு, இல்லை இல்லை ஒன்றும் ஆகலை, நீ இப்போ வேற யாரையா கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, இல்லை நாலு வருஷத்தை நான் மறந்துட்டேன் அப்படின்னா அந்த நாலு வருஷத்துக்குள்ளே ஏதாவது நடந்துச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கும்போது இவர் நாலு வருஷம் எதுவுமே நடக்கலை, ஆ நீயும் நானும் ஒன்றா சந்தோஷமா இருந்துட்டு இருக்கோம், இப்போ வரைக்கும் நம்ம லவ் பண்ணிட்டு இருக்கோம், இப்போ வரைக்கும் நம்ம லவ் பண்ணிட்டு இருக்கோம்னா நீ எப்படி இப்படி இருக்க, நீ என்ன ஒரு லாடு மாதிரி இருக்க, எப்படி இது நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. அதுவா என் குடும்பத்தால ஒரு சில பிரச்சனைகள் வந்துச்சு, நான் என்னோட வளர்த்த குடும்பத்துக்காக நான் இந்த மாதிரி மாறினேன், ஒரு சில விஷயத்துக்காக நிறைய விஷயம் மாறி இருக்கு, நான் அதை உனக்கு பொறுமையாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ அங்கே அவளை கட்டி பிடிச்சிட்டு இருக்க அதே நேரம் கரெக்டாக நம்ம இளவரசி அங்கேருந்து கத்திக்கிட்டு என்னோட அவன் எடுத்துக்கிட்டா அவன் எடுத்துக்கிட்டா அப்படின்ட்டு வந்து கத்திக்கிட்டு வரா. அப்போ அந்த பொண்ணு கத்திட்டு வரானா அவதான் அவனோட பொண்டாட்டியா, அப்போ என்கிட்ட போய் சொல்றியா அப்படின்ட்டு ஹீரோ மாட்டிக்கிறான். அவ எவ்வளவோ சொல்லி சமாளிக்க பார்க்கறான் ஹீரோயின்ட்ட. அவ கொஞ்சம் கொஞ்சமா அவன் நம்புறதை அப்படியே கொஞ்சம் மறுக்கிறா. இளவரசி செம்ம காண்டுட்டு வந்து ஹீரோயினை தான் போட்டு திட்டுறாங்க. இங்க பாரு, நீ என் லைஃப்ல மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு இருக்க, மறுபடியும் போற போறா அப்படின்ட்டு மறுபடியும் வந்துட்டு நீ எடுத்துக்க பாக்குறியா, இவனை விட்டு கொடுக்க முடியாது அப்படி இப்படின்ட்டு கத்துறோன்னு ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. அவ ஒரு பக்கம் கடுப்பாயிட்டு போறா, இப்போ ஒரு பக்கம் செம்ம டென்ஷன் ஏத்திட்டு இருக்குன்னு ஹீரோ பிடிச்சி திட்டி விட்டுறான். ஒழுங்கா இங்கிருந்து வெளியில போயிட்டு தேவையில்லாம உள்ள வந்து பேசியிருக்காங்க. இப்ப அப்போ அவதான் அவனுக்கு முக்கியமா, கல்யாணம் பண்ண நான் முக்கியம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி இளவரசி கேட்கறதும் கரெக்டாக தான் இருக்குது, நம்ம ஹீரோயின் கேட்கறதும் கரெக்டாக தான் இருக்குது. வரிசையை வெளியே தள்ளி விட்டாங்க ஹீரோ. இப்போ ஹீரோயின் என்ன பண்றான்னா, உன் மேல எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லைன்னு அவனை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுறா. வேணும் ஹீரோக்கு இப்படிதான் வேணும். கதவுக்கு வெளியில நின்று ஹீரோ தான் பக்கம் இருக்கிற சொல்ல பாக்குறான். அவளுக்கும் எனக்கு எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே கிடையாது, அது ஒரு கமிட்மெண்ட்டுக்காக நான் பண்ணிக்கிட்டேன், மற்றபடி இன்ன வரைக்கும் லவ்ங்கிறது உன் மேலதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்டுட்டு போன இளவரசியோட பணிப்பெண் வந்துட்டு அங்க பார்த்தா இளவரசியே பொம்மையை வச்சு குத்திக்கிட்டு இருக்காங்க, சோனியக்கா பொம்மை மாதிரி வச்சு நம்ம ஹீரோயின் அடிச்சதான் குத்து குத்து குத்திட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு அந்த பணிப்பெண் ஓடி வந்துட்டு ரெண்டு பேட் நியூஸ் இருக்குது, இந்த மாதிரி மறுபடியும் உங்களை லவ் பண்ணல, அவங்கள தான் லவ் பண்றேன் அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்களை அவன் மறந்து போயிட்டாளாம், இல்ல அவன் நடிக்கிறா நடிக்கிறா எனக்கு தெரிஞ்சு அவன் நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி இளவரசி புலம்பிட்டு இருக்கு.
நேராக அதுக்கப்புறம் போயிட்டு நேராக ஹீரோகிட்ட போயிட்டு, இங்கே பாரு, நீ நடிச்சிட்டு இருக்கல நீ நடிச்சிட்டு இருக்கல, நான் எதுக்கு நடிக்க போறேன், என்னோட குடும்பம் எல்லாம் வெளியில இருக்கு, ஹீரோ தான் என் குடும்பத்தை காப்பாத்தி வச்சிருக்கான், அப்பா அம்மாலாம் இந்த எல்லைக்கு வெளியில இருக்காங்க, பாதுகாப்பா இருக்காங்க. இது பாதுகாப்பா இருப்பாங்களா? உங்க துரோகம் பண்ணதுக்காக எப்போவோ பழி வாங்கப்பட்டாங்க, அதுக்கான இது இங்க பாரு, இந்த ஷீட்டை பாரு அப்படின்னு ஹீரோயின் எழுதி கொடுத்த ஷீட்டெல்லாம் ஹீரோ வரைச்சு வரைச்சு வச்சிருப்பான்ல. அது மட்டும் இல்லாம அவங்க அப்பா அம்மா வந்துட்டு அவங்க பைத்தியத்தை இதையும் அதை ஒரு லெட்டர் மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. அதையும் எடுத்து அதை காட்டின உடனே அதை பார்த்து ஹீரோயின் படிச்சுட்டு ஷாக் ஆகுறார். அப்போ அப்போ என் ஃபேமிலி உயிரோட இல்லையா, உயிரோட இல்லையா அப்படின்னு இளவரசியை பார்த்து கெஞ்சி கேட்கிறா. ஆமா உயிரோட இல்லை, உயிரோடவே இல்லவே இல்லை, நீங்க ஒரு அடிமையா தான் இருந்த அப்படின்னு சொல்லும்போது அந்த பேப்பர் அப்படியே ஹீரோயின் என்ன பண்றான்னா நெருப்புல போட்டு கொளுத்துறா. அது எனக்கு முன்னாடியே தெரியும், எனக்கு எதுவும் ஞாபகம் போயிடுச்சுன்னு நினைச்சியா? ஆஹ் அவ என்னை முழுசா நம்புறான் ஞாபகம் போச்சுன்ட்டு. அப்பதான் ஒரு குட்டி பிளாஷ்பேக் காட்டுறாங்க. அவங்க வந்துட்டு இந்த புதைச்ச பாடியில போயிட்டு அவங்க அழுதுட்டு இருந்திருப்பாங்களா ஹீரோயின். அப்போ அதுல ஒரு லெட்டர் கிடைக்கும். அது என்ன லெட்டர்னா, இவங்க குடும்பம் தான் துரோகம் பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு பழி வாங்கியிருப்பாங்கல்ல, ஆனா அவங்க அப்பா அதுல துரோகியே கிடையாது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இளவரசி இருக்காங்கல்ல, அவங்களோட ஃபேமிலி, அவங்க அப்பாவோட ஃபேமிலி இதுல நல்லா ஈடுபட்டிருக்காங்க. அதுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக மட்டும்தான் இப்போ ஹீரோயின் இங்க திரும்ப வந்திருக்கா. அது பானு சிஸ்டர் கூட கேட்டாங்க, ஹீரோயின் குதிச்சது வந்துட்டு மலையில இருந்தா இல்லை படிக்கட்டுல இருந்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க. ஆனா ஹீரோயின் பிளான் பண்ணி தான் இதை எல்லாமே பண்ணியிருக்கா. இந்த ட்விஸ்ட்டை நானே எதிர்பார்க்கலாங்க, உண்மையிலேயே அவளுக்கு ஞாபகம் போயிடுச்சுன்னு தான் நானே எதிர்பார்த்தேன். எல்லாம் கேட்டோன்னு இளவரசி சும்மா இருப்பாங்களா? அப்ப எனக்கு துரோகம் பண்றியா, என்னை நம்ப வச்சு தானே இங்க இருந்து போனேன், உன்னை நம்பி தானே இங்க அனுப்புனேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேத்துக்கும் அங்க சண்டை ஆகிறப்ப அங்க ஒரு பிரச்சனையே வருது. அங்க கரெக்டா ஹீரோ உள்ள பூந்து இளவரசியை தான் மிரட்டிட்டு இருக்கான். இளவரசி எவ்வளவோ சொல்றாங்க, அவ உன்னை ஏமாத்துறா, அவளுக்கு எதுவும் ஞாபகம் போகல, அவ பழி வாங்க வந்திருக்கா அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்றாங்க. ஆனா ஹீரோவுக்கு தான் ஹீரோயின் மேல பழைய மாதிரி லவ் வந்துருச்சு. ஏன்னா இந்த விஷயத்துல எல்லாத்தையும் மறந்துட்டா. இப்போ அவளோட லவ் வந்துட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கு. அதனால என்ன பண்ணலாம்னு நினைக்கிறான்னா மறுபடியும் அவளோட லவ்வை கண்டினியூ பண்ணலாம்னு நினைக்கிறான். அதுதான் உண்மை. இப்போ ஹீரோயின் அவன் முழுசா நம்புறதை பார்த்துட்டு இவ்வளவு ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்றா. இங்க பாரு, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, எனக்கு வேற இடம் வேணும், உன்னை விட்டு நான் போகணும், நான் இல்லை வேற இடத்துல வையி, இங்க நிறைய அழுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் டென்ஷன் ஆகிட்டு இருக்கோன்னே ஹீரோவுக்கு பதறது, ஐயோ இது எங்கேருந்து இங்கே போயிடுவாளோ அப்படின்ட்டு. ஆனா அவன் என்ன பண்றான்னா கோச்சிக்கிட்டு வெளியில போறா. அப்படியே ஹீரோவும் பின்னாடியே போறான். என் பின்னாடி வராத வராத அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் போறா. ஆனா ஹீரோ பின்னாடியே போயிட்டு ஒரு மார்க்கெட் ஏரியாவுக்கு போயிடுறாங்க. இந்த மார்க்கெட் ஏரியாவில் நாம இந்த பலூன்லாம் சுடுவோம்ல துப்பாக்கி வச்சு இந்த திருவிழாப்போ, அந்த மாதிரி அந்த காலகட்டத்தில் வில்லம்பு வச்சுட்டு ஒரு பொம்மையை ஜெயிச்சு கொடுக்குற போட்டி அங்கே வச்சுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு அவங்க பாஸ்ட் லைஃப்ல விளாண்டு அவன் நிறைய பொம்மைலாம் ஜெயிச்சு கொடுத்துருப்பான். அப்போ அடுத்து எந்த பொம்மை வேணும் சொல்லு, நான் ஜெயிச்சு தரேன், அதை நான் சுட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லும் பொழுது எனக்கு இந்த பொம்மை தான் வேணும் அப்படின்ட்டு ஹீரோ பக்கம் கையை காட்டுவாங்க ஹீரோயின்.
அது இப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஞாபகம் வருது. ஹீரோன் என்ன பண்றான்னா அந்த அம்பை எடுத்து ஹீரோ மேலே குறி வைக்கிறா. என்னை ஃபாலோ பண்ணி வராது, இங்கேருந்து கிளம்பு அப்படிங்கிறப்ப கரெக்டாக ஹீரோ முன்னாடி தான் வரான். நான் உனக்காக தான் வந்திருக்கேன், உனக்காக மட்டும்தான் வருவேன் அப்படின்னு அவள் அம்பை விடுறா. ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் எஸ் ஆயிடுது. அது வேணும் தான் பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன். அப்போ ஹீரோ கரெக்டாக போய் நான் உன் பக்கத்தில் தான் நினைக்கிறேன், என்ன நீ கொல்ல முடிச்சா கொல்லு அப்படிங்கிறப்ப ஹீரோனாலையும் முடியல. அது ரிவெஞ்சா இல்லை இவன் மேலே இருக்க லவ்வா அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட்ல சொன்னால் என்ன நல்லா இருக்கும். இல்லை காதல் இல்லைன்னு தானே நினைக்கிறேன், இங்கே வா அப்படின்னு ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறான். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போகிறதோ ஒரு ஆள் கரெக்டாக ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அது யாருன்னா நம்ம இளவரசியோட அண்ணன். ஓ, இவன் நடிச்சுக்கிட்டு இருக்காளா, இவனை காலி பண்ண என் தங்கச்சியோட லைஃபு கிளியராகவும் அவ சந்தோஷமாகவும் இருப்பா அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினை பார்த்து அவன் ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோ தனியாக ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு அவளுக்கு பிடிச்ச முத்துக்களான ஒரு ட்ரெஸ்ஸையே மேக் பண்ணியிருக்கான். அப்படி மேக் பண்ணியிருக்கும்போது அவள் கரெக்டாக கண்டுபிடிக்கிறா. அந்த ஆயிரம் முத்துக்கள் ஆல்ரெடி ஒரு பிரச்சனை வந்துச்சுல, அதே முத்துக்களை வச்சு தான் அந்த ட்ரெஸ்ஸையே செஞ்சிருக்கான். அதை பார்த்து அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஹீரோ மேலே இன்னும் கடுப்பு இருக்கு. ஹீரோ நீ பார்த்துட்டு இதை வந்துடுறேன் அப்படின்ட்டு இப்படி போயிட்டு இப்படி வர்றதுக்குள்ள ஹீரோயினை காணோம். அவர் கடத்திட்டு போயிருக்காருன்னா நம்ம இளவரசர் அண்ணன் தான் கடத்திட்டு போயிருக்காங்க. ஏன் தங்கச்சி லைஃப்ல நீ குறுக்க வந்தது தப்பு இல்லை, ஆனா எல்லாமே மறந்து போச்சுன்னு இப்போ வந்துட்டு அவளோட இடத்தையும் நீ பிடிக்க பாக்குறல, அதுதான் தப்பு. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா அதுக்கான பதிலை நீ கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவன் கத்தியை வச்சு மிரட்டிட்டு இருக்கான். இங்க வெளியில ஹீரோ தேடிட்டு வரான் அப்படிங்கிறது நம்ம ஹீரோனுக்கு தெரிஞ்சு போச்சு. அவ என்ன பண்றான்னா, நீ என்னடா குத்துறது அப்படின்ட்டு அவன் கையை பிடிச்சி அவளே தன்னோட வயிற்றுல குத்திக்கிறா. அப்படி குத்தும் பொழுது கரெக்டா அங்கிருந்து ஹீரோ வந்துட்டு கத்திக்கிட்டு வரான். அப்படியே கட் பண்ணி எங்க காமிக்கிறாங்கன்னா ஹீரோனுக்கு ட்ரீட்மெண்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஃபுல் நேரமும் ஹீரோ அவ கூடயே இருக்கான். வெளியில இளவரசி மண்டி போட்டு நின்றுட்டு இருக்காங்க. அது ஹீரோ கொடுத்த தண்டனை தான். நம்ம ஜெனரல் வந்துட்டு அவங்கள போக சொல்றாங்க, இப்போதைக்கு ஹீரோ வெளியில வர மாட்டான், நீங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்றப்ப, இல்லை என் அண்ணன் அவனை விடுதலை பண்ண சொல்லுங்க, அவன் மேலே எந்த தப்புமே இல்லை, அவன் எனக்காக தான் பண்ணான், மற்றபடி அவன் மேலே எந்த தப்புமே கிடையாது, தயவு செய்து வந்துட்டு அவனை வெளியில விடுங்க அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கா. நான் அவரை பார்த்தே ஆகணும் பார்த்தே ஆகணும் அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்கும்போது இப்போதைக்கு அவர் வெளியில வரமாட்டார் சொன்னா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க ஜென்ரலு. ஆனால் அவ கேட்காம நின்றுட்டு வந்து ஹீரோ கட்டுப்பாயிட்டு வெளியில வந்து, இங்கே பாருங்க என் அண்ணனை விட்டுடுங்க, அவர் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் எனக்காக தான் பண்ணாங்க, நான் சட்டப்படி தான் நடந்துக்கிறேன். ஒரு சாதாரண மனுஷனை ஒருத்தர் கஷ்டப்படுத்தும் போது இந்த சிட்டியில் நான் என்ன பண்ணுமோ அதுதான் இப்போ பண்ணியிருக்கிறேன், தயவு செய்து நீ இங்கேருந்து போயிட்டா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அவன் ஹீரோயினை கவனிச்சிக்க போயிடுறான். இளவரசிக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல.
அங்கே போனதுக்கு அப்புறம் வைத்தியர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவங்க பாடி வந்துட்டு ரொம்ப கூலிங்காக இருக்குது, இங்கே சுற்றி இருக்கிற காற்றும் அந்த மாதிரி தான் இருக்குது, அவங்கள நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிட்டா தான் அது எல்லாம் சரியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. ஹீரோ ராப்பகலாக ஹீரோயினை காப்பாற்றுறதுக்காக தான் அங்கே நின்றுட்டு இருக்கிறான்.
அடுத்த நாள் காலையில் ஹீரோட மாமனார், அதாவது இளவரசியோட அப்பாவுக்கு தெரியுது இப்போ இந்த சிட்டிக்கு லாடா இருக்கிறதும் ஹீரோவை வளர்த்ததும் இவங்களோட ஃபேமிலி தான். அதனால தான் ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்காம இளவரசியை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய ஒரு கட்டாயமாக ஆகி போச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவர் எதுக்கு வந்திருக்காருன்னா, தன்னோட பையனை கைது பண்ணி வச்சிருக்காங்கல்ல, அதுக்காக வந்துட்டு கூப்பிட்டு போகலான்னு வந்திருக்காரு. ஆனால் ஹீரோ தெளிவாக சொல்லிடுறான், என்னாலலாம் வெளியே விடவே முடியாது அப்படின்ட்டு. நீங்கள் கட்டின பொண்டாட்டிக்கு மதிப்பு கொடுக்காம இன்னொரு பொண்ணை நீங்கள் நாலு வருஷமாக அடிமையாக வச்சுருந்ததே பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் கண்டும் காணாமல் இருந்தேன். ஆனால் இப்போ என் பையனே நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தைரியங்கிறப்ப, நான் சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லாமே பண்ணுறேன், மற்றபடி நான் எதுவுமே பண்ணல. உன் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, என்னோட குடும்பம் மட்டும் இப்போ இல்லைன்னு வச்சுக்கியேன், நீங்கள் இருந்திருக்கவே மாட்டேன். ஐயோ அதனால தான் நான் அமைதியாக இருந்திருக்கேன், இல்லைன்னா அவளை கொத்துன அன்னைக்கு அவளை கொன்று போட்டிருப்பேன். அவ்வளோ அக்கறையா? அதுவும் கட்டின ஒய்ஃபை விட காதலி மேலே அவ்வளோ அக்கறையா? இங்கே பாருங்க, நான் தெளிவாக சொல்லிடுறேன், என்னாலலாம் வெளியில் விட முடியாது, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு ஹீரோ பேசிகிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் ஒரு துரோகியோட பொண்ணுக்காக வந்துட்டு நீ இவ்வளோ பறிஞ்சு பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது கரெக்டாக ஹீரோன் அதே காயத்தோடய வந்துடுறா. யார் துரோகியோட பொண்ணு? ஆ யார் துரோகியோட பொண்ணு? பார்த்து பேசுங்க. இங்கே பாருங்க, எந்த ஒரு விஷயமே சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்கணும்ன்ட்டு உங்களோட அரசே சொல்லுதில்ல. அப்போது உங்கள் பையன் என்னை கத்தியால கொத்தியிருக்கான், அதுக்கு என்ன சொல்கிற? ஓ, வார்த்தைகளை விடாதம்மா, வார்த்தைகளை விடாத, சில வார்த்தைகளை திரும்ப பெற முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஹீரோயினை மாட்டிகிட்டு இருக்காரு. ஆனால் ஹீரோ இப்போவும் நான் உன் பக்கம்தான் நிற்பேன், நீ பயப்படவே பயப்படாத அப்படின்ட்டு அவளை தாங்கி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு பணிவிடைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இது நடிப்பா இல்லை அது நடிப்பாங்கிறது எனக்கு சுத்தமாக புரியல. போன எபிசோடில் தான் ஹீரோ கழுவி கழுவி ஊத்துனாங்க, இந்த எபிசோடில் ஸ்கோர் பண்ணிடுவான் போலயே. கட் பண்ணி நம்ம ஹீரோட மாமனார் தான் காட்டுறாங்க. அவர் ஒரு சின்ன விஷயம் யோசிச்சு பார்க்குறாரு. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி, அதாவது நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோனோட அப்பா வந்துட்டு இவர்கிட்ட தான் வந்து ஹெல்ப் கேட்டிருப்பாரு. ஆனால் அந்த ஃபேமிலியை உள்ளேயே விடாதீங்க, அவரை உள்ளேயே விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெளியவே அனுப்பிச்சிருப்பாங்க. அப்படி யோசிச்சுக்கிட்டு இப்போ உங்கள் பொண்ணையும் நான் கொன்று தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி என்னை மன்னிச்சிருங்க சகோதரரே அப்படின்ட்டு அவர் வேற ஒரு பிளான் போடுறாரு ஹீரோனுக்கு எதிராக. அடுத்த நாள் காலையில பார்த்தா ஹீரோவுக்கு முன்னாடி அவரு போய் உட்காந்துருக்காரு ஹீரோவோட இடத்துல. என்ன இவ்வளோ லேட்டாக வர்றது அரசவைக்கு? என்னோட அரசவைக்கு நான் என் இஷ்டப்படி எப்போ வேணாலும் வருவேன், நீங்கள் என்ன முன்னாடி வந்து உட்காந்துருக்கீங்க? அது மட்டும் இல்லாமல் எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? நான் வந்துட்டு என்னோட பையனோட விடுதலைக்காக வந்திருக்கேன். எது விடுதலையா? அதான் இதை நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஒரு துரோகியோட மகளை நீங்கள் பாதுகாக்கிறதுக்கு என்னோட பையன் அந்த துரோகியோட மகளை கொன்னாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தான் இந்த நாட்டு மக்களோட கருத்து. ஒரு துரோகியோட மகளை கொல்ல போனதுக்காக என்னோட பையன் இங்கே உள்ள வச்சிருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டோட மக்கள் ஆயிரம் பேர் வந்துட்டு அந்த பொண்ணை கொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஆணையை நீங்க நிறைவேற்றலைன்னா அவங்க வேலை நிறுத்தம் பண்ணுவாங்களாம். இது எல்லாமே நம்ம நாட்டு மக்கள் நன்மைக்காக தான். அப்போ சட்டப்படி பார்த்தா அந்த துரோகியோட மக்களை கொன்னுதானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு செக் வைக்கிறாங்க. பாட்டுக்கு வந்துட்டு நீங்கள் யார் யாரோ வந்துட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதெல்லாம் நான் செக் பண்ணல. இந்த இதில் இருக்கிறதே பாதி உங்கள் குடும்பத்தோட ஆட்கள் தான் போல. ஆமாம், என்னோட குடும்பத்து ஆட்கள் தான் இங்கே நிறைய பேர் வர இருக்காங்க. இதில் சாமானிய மக்களும் இருந்தால் தான் நான் அதுக்கு நான் பர்மிஷன் கொடுப்பேன். முதல்ல நான் அதை செக் பண்ணுறேன், அதுக்கப்புறம் உங்கள் பையனை ரிலீஸ் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணுறேன். தயவுசெய்து இப்போ நீங்கள் கிளம்புறீங்களா அப்படின்னு ஹீரோ வந்துட்டு சொல்லிடுறான். இங்கே பண்ணி நம்ம ஹீரோயினை காட்டினா அங்கே புதுசாக ஒரு குயலை காட்டுறாங்க. அந்த கேர்ள் வந்துட்டு ஆல்ரெடி அடிமையாக வந்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு வந்துட்டு ஒரு பிரச்சனை கொடுத்துருக்கோம்ல, அது மட்டும் இல்லாமல் ஹீரோ மேலே ஆசைப்பட்டிருக்குமே அந்த ஒரு பணி பெண்ணை இப்போ ஹீரோ என்ன பண்ணியிருக்கான்னா ஒன்றும் மன்னிச்சு அதுக்கான ஒரு வாழ்வு நல்ல வாழ்வை தேடி கொடுத்துருக்கான். அதுக்கு காரணம் ஹீரோயின் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்காக நான் எப்பவுமே துணையாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயினுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக அந்த பொண்ணு பேசிகிட்டு இருக்கு. ஆனால் இது கொஞ்சம் வில்லங்கமானதாச்சே. இது பண்ணி நம்ம ஹீரோயின் செட்டரையும் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, இப்போது புத்தாண்டு வரப்போது அந்த நிகழ்ச்சியை எடுத்து நடத்த பொறுப்பை யாருக்கிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோ கேட்குறான், இருக்கிற பிரச்சனையில இப்போ இது வேற முக்கியமா? ஆமாம் முக்கியம். நம்ம நாடு மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பம் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில குடும்பம் தான் இதுக்கு கண்டிப்பாக வருவாங்க. அதை நாம கரெக்டாக பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு விஷயமும் இருக்குது. இப்போ வந்துட்டு பொறுப்பை வந்துட்டு நம்ம ஹீரோயின் கீழே ஒப்படைச்சோம்னா அவன் நல்லா பண்ணான்னா அவ துரோகிங்கிற அந்த ஒரு விஷயத்துல இருந்துட்டு வெளியில போட்டு வந்துருவாங்க. அது மட்டும் இல்லாம இளவரசிக்கும் ஹீரோயினுக்கும் இப்போ ஒரு போட்டி நடந்துட்டு இருக்கு. அதுல கடைசியா யாரை ஜெயிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு முடிவை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஹீரோயின்ட்டு அந்த திருவிழா நடத்துறதுக்கான பொறுப்பை ஒப்படைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது இப்போ அந்த பொறுப்பெல்லாம் இளவரசிட்ட இருக்குது, அதை ஹீரோயின்ட்ட கொடுக்கறதுக்காக ஹீரோ முடிவு பண்ணிட்டான். அதை வாங்க ஹீரோயின் போகும்போது இளவரசி செம்ம கடுப்பாயிட்டு, பொண்ணா என் கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு இருக்க, முன்னாடி வந்த அவன் கூட இருந்த, இப்போ எனக்கான எல்லா உரிமையும் இந்த இடத்துக்கான உரிமையும் நீ எடுத்துக்கிட்டு இருக்க, எதுக்காக எதுக்காக இப்படி நடிச்சிட்டு இருக்க? நான் நடிக்கிறேன்னு உனக்கு தெரியுமா? எல்லாம் உங்க அப்பாவால தான். எவ்வளோ கஷ்டப்பட்ட தெரியுமா? நாலு வருஷத்துக்கு முன்னாடி என் குடும்பத்தை இழந்த, என் நாட்டை இழந்த, அதுக்கப்புறம் அடிமையாக அந்த மூணு வருஷம் இங்கே கஷ்டப்பட்டு என்னோட காதலை இழந்தேன், என்னோட தன்மானத்தை இழந்தேன். இத்தனை இழந்து நான் இப்படி நிற்கும் பொழுது நீ என்னடி பெருசாக இழந்துட்ட? போயும் போயும் நீ அவனை இழந்ததுக்காக தான் இவ்வளோ ஃபீல் பண்ணி வைலண்ட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, என் வலியோட உன் வலி ஒன்று பெருசு இல்லை அப்படின்னு அங்கேருந்து ஹீரோயின் கிளம்பிடுறா. ஆனால் இளவரசி மட்டும் நீ அவனை மட்டும் என்கிட்டேருந்து எடுத்துக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர்த்துன்னு இப்போ சவாலாகுது.
இது போக போக வேற மாதிரி போயிட்டு இருக்குது ரெண்டு பேத்துக்கும் பஞ்சாயத்து. அங்கே கட் பண்ணி நம்ம ஹீரோவோட மாமனார் தான் காமிக்கிறாங்க. இளவரசி கூட ஒரு பணிப்பெண் சுத்திட்டு இருக்கோம்ல, அந்த பணிப்பெண் வந்துட்டு அவர்கிட்ட மண்டி போட்டு கெஞ்சி கதறிட்டு இருக்குது. இந்த டைம் நான் கரெக்டாக பண்ணிடுறேன், இந்த டைம் கரெக்டாக பண்ணிடுறேன்னு. என் பொண்ணு ஒரு அப்பாவே குழந்தைத்தனமா நடந்துட்டு இருப்பா, அவளுக்கு பின்னாடி இருந்துட்டு அவளுக்கு வர பிரச்சனையை சமாளிக்க தானே நான் எல்லாமே ஒன்றை வச்சிருக்கேன் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்லும் போது தான் இது இளவரசி வந்துட்டு ஹீரோனோட அண்ணன்ட்ட எதுவுமே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஹீரோயின் ரெடி பண்ண போகிற திருவிழாவிலையும் ஏதோ ஏழ்ரை பண்ணுறதுக்காக தான் இப்படி இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணும் கண்டிப்பாக நான் நான் உங்களுக்காக எது வேணாலும் பண்ணுவேன், என் குடும்பத்தை எதுவும் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணையும் பிளாக்மெயில் பண்ணி தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்களா. நாள் காலையில் வந்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு உதவி பண்ணுறதா ஒரு பொண்ணு வந்துருக்கும்ல, அது வந்துட்டு அங்கே இருக்கிற பொருட்கள்லாம் பார்த்துட்டு இருக்குது. அவ்வளோ அடிமையாக இருந்து இப்போ தான் வந்திருக்கா, என்ன நிறையா வேலை வாங்குறா அப்படின்னு ஹீரோயின் மேலே கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்குது அந்த பொண்ணு. உடனே அங்கே இருக்கிற குச்சை தள்ளிட்டு மிதிச்சுட்டு போகுது. அங்கே நேராக ஹீரோயினை போய் பார்த்துட்டு இந்த இடத்துல இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு, இப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக அவளோட ஷூவை பார்த்துட்டு நீ இப்போ எங்கேருந்து வர அப்படின்ட்டு ஹீரோயின் கேட்டுறா. நான் ஸ்டோர் ரூம்ல இருந்து தான் வரேன். எது இது? இது பெயிண்ட்டு தான், நான் ஒரு குச்சை தெரியாமல் மிதிச்சிட்டேன், அதுலேருந்து ஒட்டிட்டு வந்த பெயிண்ட்டு தான். இல்லை இது வேற ஏதோ மாதிரி தெரியுது, இது கந்தகம் மாதிரி தெரியுது அப்படின்னு அவளுக்கு ஒரு டவுட் வருது. சரி இந்த விஷயத்த நம்ம இப்படியே வச்சுக்க முடியாது, இதுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு இருக்கிற எல்லா பணிப்பெண்ணையும் கூப்பிட்டு நம்ம திருவிழாவில் கொளுத்தோம்ல குச்சி, அதை இன்றைக்கும் கொளுத்தி நம்ம ட்ரையல் பார்க்கலான் இருக்கோம், அதுக்காக நீங்கள் எல்லாருமே ஒத்துழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் அந்த குச்சிங்கள்லாம் எடுத்துகிட்டு வர சொல்கிறா. அப்படி எடுத்துகிட்டு வரும்போது முன்னாடி நிற்கிறது நம்ம இளவரசியோட பணிப்பெண் தான். அந்த குச்சி கொளுத்த போலாங்கிறப்ப கரெக்டாக அந்த பொண்ணு குறுக்க பூந்து, இந்த குச்சிங்கிறது ரொம்ப புனிதமானது, இது திருவிழா நேரத்தில் கரெக்டான நேரத்தில் மட்டும்தான் கொளுத்தணும், தேவையில்லாம தான் அதுக்கு முன்னாடியே கொளுத்திட்டு இருக்க முடியாது, இந்த திருவிழாவை நடத்துறது நாமா, நான் பண்ணுறது தான் இங்கே ரூல் அப்படின்னு ஹீரோயின் அதை கொளுத்த கொளுத்த கொஞ்சம் பயந்து ஜெர்க் ஆகுறா. அதுக்கப்புறம் அந்த குச்சியை ஒரு குச்சியை தான் கொளுத்துற மாதிரி கொளுத்திட்டு அதை கொஞ்சம் பாதுகாப்பாக தான் வச்சிருக்கா, அந்த இடத்துல முழுசாக கொளுத்தி விடலை. ஆனால் இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா, ஐயோ இவ ஏதோ குச்சி எடுத்து பார்த்துட்டாளா அப்படின்ட்டு அந்த குச்சிவெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு போயிட்டு எண்ணிட்டு வருது. இதை ஹீரோனுக்கு சப்போர்ட் பண்ணுற பொண்ணு பார்த்துட்டு நீ தான் இவ்வளோக்கும் காரணமா அப்படின்ட்டு அதை ஹீரோயின்ட்ட போய் சொல்லிடுறாங்க. ஹீரோயின் யாரை பார்க்க போகிறாங்கன்னா அந்த திருவிழாவுக்கு வர வேண்டிய முக்கியமான ஒரு பொண்ணை போய், அதாவது அவங்களும் ஒரு இளவரசி தான், அவங்கள்ட்ட போயிட்டு இந்த மாதிரி பிரச்சனை பண்ண தயாராக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இளவரசியோட அப்பா அப்புறம் எல்லாமே உங்களுக்கு எதிராக செயல்பட காத்துட்டு இருக்காங்க, அதனால நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறப்ப அந்த லேடி நம்ம ஹீரோயினோட ஷார்ப்பு, இதனால உனக்கு என்ன தேவை, எந்த ஒரு காரணமுமே இல்லாமல் நீ இதை என்கிட்ட வந்து சொல்ல மாட்டீங்க, நீங்கள் என்னை நம்புனா உங்களை நான் காப்பாற்றுவேன், அதே மாதிரி தான் உங்களை வச்சு என்னையும் நான் காப்பாற்றிக்குவேன் அப்படின்னு ஹீரோன்னு சொல்லும்போது, நான் உன்னை நம்புகிறேன், நீ என்னை காப்பாற்றுவேங்கிறதுக்காக மட்டும்தான், அதுக்காக மட்டும்தான் அப்படின்னு. இப்போ ஒரு வழியாக இங்கே பஞ்சாயத்து கிளியர் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுங்கிறத நம்ம அடுத்தடுத்த எபிசோடில் பார்ப்போம். இந்த எபிசோடு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஃபீலை கொடுத்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.